அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லா அம்மா பாத். எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்ததன் பின் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியன்கள், இன்று வரை அவர்களை பின்தொடர்ந்து வருகின்ற நல்லோர்கள் வல்லோர்கள் எல்லோர் மீதும் என்றென்றும் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் முரண்பாடுகளும் சிக்கல்களும் இல்லாத ஒரே ஒரு விடயம், மாற்று கருத்துகளுக்கு உடன்பாடே இல்லாத ஒரு விடயமாக இருந்தால் அது மரணமாகத்தான் இருக்கும். இந்த உலகத்தில் இறைவன் இருக்கிறானா இல்லையா என்று கேட்டால் இல்லை என்பதற்கும் ஆள் இருக்கிறது, ஆம் என்று சொல்வதற்கும் ஆள் இருக்கிறது. சுவர்க்கம் இருக்கிறதா இல்லையா என்று கேட்டால் இரண்டுக்கும் ஆள் இருக்கிறது. ஆனால் மரணம் இருக்கிறதா இல்லையா என்று கேட்டால் ஒட்டுமொத்தமாக இல்லை என்று சொல்வதற்கு யாரும் இல்லை, ஆம் என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு உறுதியான ஒரு விடயம் உலகத்தில் இருக்குமாக இருந்தால் அது மரணம் மாத்திரம்தான். அது தெரிந்தும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக அமைத்து கொள்ளாமல் இருப்பது ஒரு துரதிர்ஷ்டவசமான செய்தியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பலர் நற்சான்று பகர்வது நல்ல மனிதர் என்பதற்கான ஒரு அடையாளமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்பொழுது மரணித்திருக்கின்ற எங்களுடைய சகோதரர் அன்சார்டீன் நாம் அறிந்தவரை யாருடைய உள்ளத்தையும் காயப்படுத்தும் விதமாக நடந்தது கிடையாது. எல்லோரோடும் சிரித்து பழகக்கூடியவர், எங்களோடு தொழுதவர், எங்களோடு நோன்பு பிடித்தவர், எங்களோடு விளையாடியவர், எங்களோடு நகைச்சுவை பேசியவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் மரணிப்பதற்கு காரணமாக அமைந்திருப்பது ஒரு குடிபோதை. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இங்கே ஊர் தலைவர்கள் வந்திருப்பார்கள், அரசியல்வாதிகள் வந்திருக்கிறீர்கள், போலீஸ் அதிகாரிகள் வந்திருப்பீர்கள். எல்லோரும் கவனமாக அவதானிக்க வேண்டிய ஒரு விடயம், இந்த உம்மத், இந்த சமுதாயம் சீரழிந்து போவதற்கு பிரதான காரணம் இந்த குடிதான். இந்த சகோதரரை மரணமடைய செய்திருக்கிறது ஒன்று, மூன்று குழந்தைகளை அனாதையாக்கி இருக்கிறது, ஒரு பெண்ணை விதவையாக்கி இருக்கிறது. அத்தனைக்கும் காரணம் இந்த போதைதான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஊர் தலைவர்களே, இளைஞர்களே, இப்படிப்பட்ட அநியாயமான பெரும் பாவம் ஒன்றை நாங்கள் ஏன் செய்ய வேண்டும்? இது ஒரு பாடம். இத்தோடு நாங்கள் இதை கைகழுவி விட வேண்டும். போதை அல்லாஹு தாலா மிக பெரும் பாவமாக சென்ன ஒரு விடயம் ஏன் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்? எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஜனாசாவில் எங்களுக்கு பாடம் இருக்கிறது. இவருக்காக நாம் ஒவ்வொருவரும் துவா செய்ய வேண்டும். இவருடைய கபருடைய வாழ்க்கை நல்ல முறையில் அமைவதற்காய் அல்லாஹ்விடம் பிரார்த்தியுங்கள். இந்த இடத்தில் நாம் ஒவ்வொருவரும் அவருக்காக பிரார்த்தித்து விட்டு கலைவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அவருடைய பாவங்களை மன்னித்து இம்மையிலும் மறுமையிலும் அவரை வெற்றிகரமான ஒரு பாதையில் செலுத்துவானாக. அவருக்காக நாம் ஒவ்வொருவரும் இந்த இடத்தில் பிரார்த்திப்போம்.
اللهم اغفر له وارحمه وعافيه واعف عنه وأكرم نزله ووسع مدخله واغسله بالماء والثلج والبرد ونقه من الخطايا كما نقيت الثوب الأبيض من الدنس وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله وزوجا خيرا من زوجه وأدخله الجنة وأعده من عذاب القبر. இறைவா, இவரை மன்னிப்பாயாக, இவருக்கு அருள் பாலிப்பாயாக, இவருக்கு நற்சுகம் அளிப்பாயாக, மேலும் இவரை பொறுத்தருள்வாயாக, இவரது விருந்துபசாரத்தை கண்ணியமாக்குவாயாக, இவர் புகும் இடத்தை விரிவாக்குவாயாக, மேலும் இவரை நீராலும் பனிக்கட்டியாலும் ஆலங்கட்டியாலும் கழுவுவாயாக, பாவங்களில் இருந்து இவரை தூய்மைப்படுத்துவாயாக. எவ்வாறு வெண்மையான ஆடையை அழுக்குகளில் இருந்து தூய்மைப்படுத்தப்படுவதைப் போன்று தூய்மையாக்குவாயாக. மேலும் இங்குள்ள வீட்டை விட சிறந்த வீட்டையும், இங்குள்ள குடும்பத்தை விட சிறந்த குடும்பத்தையும், இங்குள்ள துணைவியை விட சிறந்த துணைவியையும் இவருக்கு வழங்குவாயாக. மேலும் இவரை சுவனத்தில் பிரவேசிக்கச் செய்வாயாக. மேலும் மண்ணறையின் வேதனையிலிருந்து நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் இவரை காத்தருள்வாயாக.
வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.